காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திடீர் ஆய்வு. பள்ளி கட்டிடங்கள், நூலகங்களை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பள்ளி இடைநிற்றல் மாணவியின் பெற்றோரிடம் தொலைபேசியில் பேசி விவரங்களை கேட்டறிந்தார். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள வாலாஜாபாத், காஞ்சிபுரம், உத்திரமேரூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் செயல்பட்டு வரும் அரசு பள்ளிகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். பள்ளி கட்டிடங்கள் குறித்தும் நூலகங்கள் குறித்தும் கேட்டறிந்து நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்து ஆலோசனைகளை வழங்கினார். மேலும் பள்ளி மாணவ மாணவிகளின் இடைநிற்றல் குறித்து பள்ளி கல்வித்துறை அதிகாரியிடம் கேட்டறிந்து பள்ளிக்கு வராமல் நின்று போன மாணவியின் பெற்றோருக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு அவர்களின் நிலைமை குறித்து கேட்டறிந்தார். பின்னர் அமைச்சர் செய்தியாளர்களை சந்தித்த போது வடகிழக்கு பருவமழை துவங்க உள்ள நிலையில் மழை நீரால் பாதிப்பு ஏற்படக்கூடிய முக்கிய ஆவணங்களை வைக்கப்பட்டுள்ள தலைமை ஆசிரியர் அலுவலகத்தை தரைதளத்தில் இருந்து முதல் தளத்திற்கு மாற்றியமைக்க கோரி பள்ளி கல்வித்துறைகளுக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவுறுத்தினார்.
பொழுது நாங்கள் சொல்கிறத அவங்க கேட்குறாங்க, அவங்க சொல்கிறத நாங்கள் கேட்குறோம் இல்லாமல் ஒரு கலந்துரையாடலாக சிஓஸ் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லும்போது இல்லை இல்லை நான் பார்க்கும்பொழுது இதெல்லாம் இருந்தது என்று நாங்களும் கேட்பதற்கு எங்களுக்கும் பயனுள்ளதாக இந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. ஆக அந்த வகையில் இங்கே இருக்கின்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பார்த்துருக்கோம், கற்றல் அளவு எந்த அளவுக்கு இருக்குது என்பதை பார்த்துருக்கின்றோம். திட்டங்கள் என்று வரும்போது எண்ணும் எழுத்தும் திட்டம் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது, பள்ளி சாராத பல பல்வேறு ஆக்டிவிட்டீஸ், இந்த கலை பண்பாட்டு கொண்டாட்டம், மற்ற மன்ற செயல்பாடுகள் என்ன, அதெல்லாம் எப்படி சென்று கொண்டிருக்கின்றது என்பதெல்லாம் கேட்டு தெரிஞ்சிருந்தோம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக கட்டிடங்கள் தேவைப்படுகிறது என்று நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற கவுன்சிலர் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்முடைய டீச்சர்ஸும் என்ன கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டும் அதிகப்படியாக பிள்ளைகளோட எண்ணிக்கை அதிகப்படுத்திருக்கு என்று சொல்லியிருக்காரு. இங்கே பின்னாடி நான் பேசிகிட்டு இருக்கேன், எனக்கு பின்னாடி இருக்கின்ற பழைய பில்டிங் அதையும் இடிச்சிட்டு நீங்கள் புதுசாக கிளாஸ் ரூம்ஸ் வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாதம் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவருடைய சொந்த நிதியிலேருந்து ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து அந்த சிஎஸ்ஆர் என்கின்ற அந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார். இது வரைக்கும் ஏறத்தாழ நானூறு கோடியை இது அது தாண்டி இருக்கின்றது. அந்த நானூறு கோடியில் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு வகுப்பறைகள் கட்டுகின்ற அந்த பணி, கழிவறைகள் கட்டுகின்ற பணி, சுற்றுச்சுவர் கட்டுகின்ற பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கே கூட சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மூலமாக ஒரு தனியார்